வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing 7.5 channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீ பாருங்கள், 27/9/2024க்கான dear lottery guessing தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 26/9/2024க்கான dear lottery guessing கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸிங்கை பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கெஸிங் குரூப் இருக்குன்பா. கெஸிங் குரூப் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் இருக்குது. டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்க். உங்களுக்கு கெஸிங் குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 300 ரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. 300 ரூபா கட்டினீங்க அப்படின்னா 1 மணி, 6 மணி, 8 மணி Kerala இந்த 4 ஷோக்கும் சேர்த்து கெஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க டெலிகிராம் சேனலில் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கள் நண்பா. 846 நம்மளுக்கு 1 மணிக்கு ரிசல்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 8 4 கிடச்சிருக்கு. போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. நம்மளுக்கு 4 8ன்னு ஒரு செட்டு கொடுத்துருக்கோம். போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்ததுனால அதுவும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. 4 8 3 அப்படின்னு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கோம். 4 8 9 அப்படின்னு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டில் நம்மளுக்கு மிஸ் ஆகிருக்குன்பா. நம்மளுக்கு 6ஆம் நம்பர் பார்த்திங்கன்னா ட்ரிக்கில் கிடைக்கல. கிடச்சிருந்தது அப்படின்னா ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்துருக்கலாம். ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. 4 8 பார்த்திங்கன்னா ஏபி வந்து நல்ல ஒரு கனெக்ட் ஆகிருக்குன்பா. ரெண்டு பாக்ஸ்லேயும் பார்த்திங்கன்னா ஏபி வந்து நல்ல ஒரு கனெக்ட் ஆகிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா மெயினாக ஆல் போர்டு, ஆல் போர்டில் பார்த்திங்கன்னா 4ஆம் நம்பர் ரொம்பவே சூப்பராக வந்து வெற்றி கொடுத்துருக்குன்பா. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி 4ஆம் நம்பர் நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா 6 மணி, 6 மணிக்கு பார்த்திங்கன்னா 8 5 3. இந்த 8 5 3க்கு பார்த்திங்கன்னா 8 5 கிடச்சிருக்கு. ஆனால் போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இருந்தாலும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு செட்டில் நம்மளுக்கு 8 5 அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஏபி வந்து நல்ல ஒரு பாஸ் ஆகிருக்குன்பா. ரெண்டு செட்டில் ஒரு செட்டு வந்து வெற்றி கொடுத்துருக்கு. இதுலேயும் பார்த்திங்கன்னா 3ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. நம்மளுக்கு ட்ரிக்கில் கிடச்சிருந்தது அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்குன்பா. நம்மளுக்கு 8 5 3, 8 5 3க்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 0 8 5 அப்படின்னு நம்ம ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கோம் பாருங்கள். 0 8 5 அப்படின்னு நம்ம ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 8 5 ஏபியும் வந்து நல்ல ஒரு கனெக்ட் ஆகிருக்குன்பா. ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டு மெயினாக பார்த்திங்கன்னா ஆல் போர்டில் பார்த்திங்கன்னா 5ஆம் நம்பர் ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா 8 மணி, 8 மணிக்கு பார்த்திங்கன்னா 9 7 7. இதில் பார்த்திங்கன்னா 9ஆம் நம்பர் மட்டும் கிடச்சிருக்கு. அது போர்டு விசா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. நம்மளுக்கு ஆல் போர்டில் எதிர்பார்த்த நம்பர் வரல. அதனால் பார்த்திங்கன்னா நமக்கு 8 மணிக்கு வந்து டோட்டலாக மிஸ் ஆயிடுச்சு. 6 மணிக்கு ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு. 1 மணிக்கும் பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு. ரெண்டு ஆல் போர்டும் வெற்றி கொடுத்துருக்குன்பா. சரி, அடுத்து பாருங்கள், 27/9/2024க்கான 1 மணிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 3 1, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 9 7, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 4 8.
ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் 3937 1917 9878. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 394 398 374 378 194 178. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 97 97லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. அவங்க கெஸிங்காக இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணி. 6 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 02, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 36, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 45. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் 34 35 64 65 06 26. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 034 035 064 065 234 265. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 63 63லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. அவங்க கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். 8 மணிக்கு பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 71, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 86, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 39. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் 78 76 73 18 16 19. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 783 789 763 769 183 169. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 71 71லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்கும்போது உங்கள் கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. நம்ம கெஸிங் எல்லாமே மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி கூட வரக்கூடும். அதனால் மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கணும்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 1 மணி, 6 மணி, 8 மணி இந்த 3 ஷோக்கும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 1 1 6 6 7 7 9 9 அப்படின்னு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கும் ஸ்ட்ராங்னு தோணுச்சுனால் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, பாய்.